ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு திருப்பமும் உன் விருப்பமும் நிறைவேறும் இன்று அதிர்ஷ்ட நாள். நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. நீண்ட நாட்களாக நீ எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ, இந்த செய்தி உன்னுடைய செவிகளில் கேட்க வேண்டும் என்று ஏங்கி தவித்தாயோ, அந்த செய்தியை இன்று கேட்கப் போகின்றாய். உன்னுடைய விசுவாசமும் நீ என் மீது கொண்ட அன்பு மிகவும் பெரியது. உன்னுடைய துக்கம் விரைவில் சந்தோஷமாக மாறப்போகின்றது. நீ விரும்புகின்றபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கப் போகின்றது. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கு தீங்கு செய்யும் இனி ஒருவரும் இருக்கப் போவது இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். அதிலும் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே உள்ளது. நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறப் போகின்றாய். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நிச்சயம் நல்லது நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நிச்சயம் நன்றாகவே இருப்பான். இதை நீ பின்பற்றினால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் சிறக்கும். உன்னுடைய கனவுகள் அனைத்துமே நான் நிறைவேற்றத்தான் போகின்றேன். என்னுடைய தங்கமே, என் மேல் உனக்கு அளவில்லாத நம்பிக்கை உள்ளது. ஆனால் பொறுமைதான் இல்லை. எதற்கும் அவசரப்பட்டு கொண்டு இருக்காதே. உன்னை அடைய வேண்டியது கண்டிப்பாக உன்னிடம் வந்தடையும். நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்று உனக்கான நல்ல ராசியான நாள். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அதிர்ஷ்ட நாள். இன்று உனக்கு நல்ல செய்தி தேடி வரும். அதை பெற்று சாயப்பா தான் உனக்கு நல்லது நடத்தி வருகின்றேன் என்று என்னை நம்பு. மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.